கோட் படத்துக்கு கிடைச்ச மாதிரியே vettaiyan படத்துக்கும் இப்பவே ஒரு விமர்சனம் வந்திருக்கு. இதனால ஒட்டுமொத்த டீமையும் ரஜினி எச்சரிச்சிருக்காரு. இந்த விஷயத்தை மாத்துங்க, இல்லைன்னா படம் கண்டிப்பா கெட்டு போயிடும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன விஷயம், அப்படி என்னென்ன சேஞ்சஸ் vettaiyan படத்துல வரப்போகுது அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரஜினி நடிப்புல gnanavel இயக்கத்துல உருவாகி இருக்கிற vettaiyan திரைப்படத்தினுடைய டீசர் இணையத்துல மறுபடியும் ரீ அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. ரஜினிகாந்த் நடிப்புல உருவான vettaiyan திரைப்படம் ரொம்ப சீக்கிரமா அக்டோபர் பத்தாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. gnanavel இயக்கத்துல anirudh இசையில உருவாகி இருக்கிற இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. ஜெய்பீம் அப்படிங்கிற புரட்சிகரமான படத்தை கொடுத்த gnanavel அதை தொடர்ந்து ரஜினியோட சேர்றாரு. அப்படிப்பட்ட படத்தை கொடுத்த gnanavel ரஜினியோட இணைகிறார் அப்படின்னதுமே இந்த படத்தின் மீது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ரஜினியுடைய வழக்கமான ஸ்டைல்ல gnanavel டச்ல உருவாகி இருக்கிற vettaiyan கண்டிப்பா ரசிகர்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படமா இருக்கும் அப்படின்னு தெரிய வருது. இது மட்டும் இல்லாம இந்த படத்துல ரஜினியோட சேர்ந்து அமிதாப் பச்சன், fahadh fassil, Rana அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. fahadh fassil இடத்துல காமெடியான ரோல நடிச்சிருப்பதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. சமீபத்துலதான் இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சென்னையில ரொம்ப பிரம்மாண்டமான முறையில நடந்தது. வழக்கம் போல இந்த விழாவில ரஜினி பேசியது ரொம்பவே வைரலாச்சு. அதை தொடர்ந்துதான் இந்த படத்தினுடைய கிளிம்ஸ் வீடியோ வெளியிடப்பட்டது. கிளிம்ஸ் வீடியோ எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல அப்படிங்கிறது தான் ரசிகர்களுடைய கருத்தா இருக்கு. அது மட்டும் இல்லாம கிளிம்ஸ் வீடியோல இடம்பெற்ற அமிதாப் பச்சனுடைய குரல் சுத்தமா செட் ஆகல அப்படின்ற கருத்தும் வந்திருக்கு. அமிதாப் பச்சனுக்கு பிரகாஷ் ராஜ் குரல் கொடுத்திருக்காரு, அது சுத்தமா செட்டே ஆகலங்க அப்படின்னு அந்த கமெண்ட்ஸ்ல அவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் வெளிவந்தது. இதுக்கு பேசாம நீங்க பிரகாஷ் ராஜே நடிக்க வச்சிருக்கலாமே அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. vettaiyan படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல்ல அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காருன்னு சொல்லப்படுது. அதனால அவருடைய குரல் செட் ஆகல அப்படின்னா படத்துக்கு ரொம்ப ரொம்ப நெகட்டிவா போகும் அப்படிங்கிறத உணர்ந்த படக்குழு உடனடியாக அமிதாப் பச்சனுடைய குரலை தற்போது மாற்றி இருக்கிறாங்க. ஏஐ தொழில்நுட்பம் மூலமா அமிதாப் பச்சனுடைய குரலை படக்குழு ஃபுல்லா மாத்திருக்காங்க. இப்போ மாத்தப்பட்ட குரலுடன் கூடிய கிளிம்ஸ் வீடியோவை மறுபடியும் யூடியூப்ல ரீ அப்லோட் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் இப்போ பாசிட்டிவான விமர்சனங்களை வழங்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் விஜயுடைய கோட் படத்துக்கும் ஒரு விமர்சனம் வந்தது. பாக் பாடல்ல விஜயுடைய டி ஏஜிங் லுக் கேவலமா இருக்கு, நல்லாவே இல்லை, ஏங்க விஜய் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்கள் வந்தது. அதை தொடர்ந்துதான் விஜயுடைய டி ஏஜிங் லுக்கை படக்குழு மாட்டி இருந்தாங்க. அதற்கு பிறகு படம் ஃபுல்லா வரக்கூடிய விஜயுடைய லுக் ரசிகர்களால ரொம்பவே வரவேற்கப்பட்டது. எல்லாரும் அதை கொண்டாடினாங்க. அதே போலதான் vettaiyan படத்துல அமிதாப் பச்சனுடைய குரல் சரியில்லை அப்படின்னு ரசிகர்கள் சொன்ன நிலையில ரஜினியும் உடனே ஞானவேலை கூப்பிட்டு அந்த ஒரு வாய்ஸை மட்டும் கண்டிப்பா எப்படியாவது மாத்திருங்க, இல்லைன்னா கண்டிப்பா படம் தப்பா போயிரும் அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு. அதை தொடர்ந்துதான் gnanavel உட்பட படக்குழுவினர் எல்லோருமே இணைந்து ஏஐ மூலமாக தற்போது அந்த குரலை மாற்றி இருப்பதா தகவல்கள் வெளிவந்திருக்கு.